என்ன செய்யுது, ஏதோ யோசனையில் இருக்க மாதிரி இருக்கு. என்னவா?
என்ன செய்யறது, தீபாவளி வேறு வருது. மகன் ஐயாயிரம் ரூபாய்க்கு வெடி வைக்கிறேன், பொண்டாட்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வைக்கிறா.
ம்
இதெல்லாம் போய் யார்கிட்ட கடன் கேட்குறதுன்னு தெரியாமல் நான் முழிச்சுக்கிறேன்.
நமக்கு தே இருக்காது இல்லையா அண்ணன். தீபாவளி அவரை வச்சு இன்னைக்கு அவர் பேரில் நம்ம கொண்டாடி விடுவோம்.
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, உங்களை தானே எதிர்பார்த்தோம்ண்ணே, வாங்கண்ணே
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, உங்களை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாங்கண்ணே. சேது வேற புலம்பிக்கிட்டு இருக்காப்புல, உங்களை தான் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. வாங்க, என்ன எதுன்னு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் எங்களை தீபாவளி கொண்டாடுற மாதிரி கொஞ்சம் அனுசரிச்சுருங்க.
வாங்கண்ணே.
என்ன வாங்கண்ணே லோங்கண்ணேன்னுக்கிட்டு தீபாவளி வந்தால் தானே நீ ஞாபகமே வச்சுருக்கீங்க. முத வாங்கின கடனை முத கட்டுங்கடா. நீங்களாம் தீபாவளி கொண்டாடணும்னு யார் வருத்தப்படுறா? பொண்டாட்டிக்கு பத்தாயிரம் ரூபாயா, பிள்ளைக்கு ஐயாயிரம் ரூபாயா? கூட முத வாங்கின தவணையை கட்டுங்க முத.
சொல்லிட்டு போறாரு. இப்போ இன்னைக்கு தீபாவளி கொடுத்தேன்.
இவரைத்தான் நம்பிக்கை இருந்தேன், இவரை பிடிச்சிட்டு போகிறாரு. நான் என்ன செய்யணுன்னே தெரியல. போ.